வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா மஷ்ரூம் வச்சு தான் நான் ஒரு சுக்கா செஞ்சு காட்ட போகிறேன். இது மட்டன் சிக்கன் அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு என்னென்ன பொருள்லாம் வச்சுக்கணும் பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சோம்பு, வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கழுவி கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மொத்தம் இதான் பொருள். மொத்தம் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. மஷ்ரூமில் நம்ம வந்து சுக்கா செய்கிற விட்டு எண்ணெய் கொஞ்சம் நான் தாராளமாக ஊற்றிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை, லவங்கத்தெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இந்த பட்டை சோம்புலாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே போடலாம், அவ்வளோதான். ஒரு டீஸ்பூனோட கொஞ்சம் மேலே. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த மஷ்ரூம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பெரிய சைஸாக இருந்தாக்கா நம்ம அதை ஒரு நாளாக்கலாம். மற்றபடி சின்ன சின்ன மஷ்ரூமாக இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் போதும். இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மஷ்ரூமுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம மிளகு தான் போட போகிறோம் நிறைய. இது கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கோசரம் காஷ்மீர் சில்லி ஒரு அரை டீஸ்பூன். மஷ்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா விடும். இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து மூடி போட்டு நம்ம வேக வைக்க வேண்டியது தான். மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நல்லா சுண்டிச்சு. நான் தண்ணியை ஊற்றலை, அதுலேருந்து தண்ணி வந்தது பார்த்தீங்கன்னா. அதுலேருந்து தண்ணியை நான் மூடி போட்டு ஒரு பக்கம் திறந்து பார்த்தா தண்ணி கொஞ்சம் இருந்தது. அப்புறம் மூடி வச்சுட்டு இப்போ பார்த்ததும் தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வத்திடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து மிளகுத்தூள் இதில் சேர்க்கணும்.
ஏன்னா காரம் நம்ம கம்மியாக தான் போட்டுக்கிறோம். இப்போ தான் மிளகுத்தூள் சேர்த்தா தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மிளகு காரம் தான் இதில் ரொம்ப முக்கியம். மட்டனு சிக்கனு எல்லா சுக்காவும் செய்கிற மாதிரியே மஷ்ரூம்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் இதே மெத்தடில் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா Fry ஆகட்டும். நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். நம்ம அன்னிஸ் கிச்சனில் சூப்பராக பார்த்தீங்கன்னாக்கா மஷ்ரூம் வச்சு ஒரு சுக்கா செஞ்சு காட்டிட்டேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.